அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Shaifa அப்துல் மலிக். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் இஸ்லாமியர்களை பொறுத்தளவில் இந்த வருடத்தில் இந்த மார்ச் மாதம் ஒரு விசேட மாதமாகவும் அருள் மிகு மாதமாகவும் கருதப்படுகிறது. அதாவது இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்றான புனித நோன்பினை உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்க தயாராகிக் கொண்டிருக்கும் ஒரு மாதமாக இது கருதப்படுகிறது. அதனால் உலகெங்கிலும் வாழும் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். எனவே புனித நோன்பினை நோற்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கும் இந்த ஒரு நிலையில் குறையின்றி புனித நோன்பினை நோற்றுக்கொள்ளும் பாக்கியமும் எல்லார் வசமும் ஆகிட எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டபடியே தொடர்வோம். ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு நகரலாம் என்று நினைக்கிறேன். அதாவது உங்களில் யாருக்காவது ஒரு துளி பயன் கிடைத்தாலும் போதும் என்கின்ற ஒரு உளப்பாங்கில் தான் என்னுடைய பதிவுகளை செய்கிறேன். ஒருவர் தெரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன் என்று நினைப்பாராயின், திருப்தி கொள்வாராயின் அதுவே எனக்கான மகிழ்ச்சியும் திருப்தியும். நான் எதனை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேனோ, அறிந்து கொள்ள ஆர்வப்படுகிறேனோ அதையே பதிவாக்கி உங்கள் முன் தருகிறேன். தேடி படிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள், ஆசை உள்ளவர்கள் எனது காணொலிகளை பார்க்கலாம், அல்லாவிட்டால் கடந்தும் போகலாம். சென்ற மாதத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்தின் சிறப்பு தினங்கள் சிலவற்றினையும் அதே மாதத்தில் பிறந்த ஆளுமைகள் பற்றிய சிறப்புகளையும் சென்ற காணொலியில் தந்திருந்தேன். அதே தொடரோடு இணைந்ததாக மார்ச் மாதத்தின் சிறப்பு தினங்களில் சிலவற்றையும் உங்கள் முன் தரலாம் என்று நினைக்கிறேன். ஆர்வமுள்ளவர்கள், ஆசை உள்ளவர்கள் வாருங்கள், மார்ச் மாதத்தில் என்னென்ன சிறப்பு தினங்கள் இருக்கின்றன என்பதை பார்ப்போம். வனவிலங்குகள் தினமானது பூனை இனத்தை சேர்ந்த சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளை பாதுகாப்போம் என்ற துணிப்பொருளின் கீழ் அனுஷ்டிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நடைபெற்ற அறுபத்தி எட்டாவது ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் அரிய விலங்குகளின் சர்வதேச வர்த்தக சாசனத்தில் அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநா அமைப்பு மார்ச் மூன்றாம் திகதியை உலக வனவிலங்குகள் தினமாக அறிவித்தது. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு துணிப்பொருளில் இந்த வனவிலங்குகள் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த உலகளாவிய நிகழ்வு ஆண்டுதோறும் மார்ச் மூன்றாம் திகதி அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது.
வேலை நேரத்தை குறைக்கவும் கூலியை உயர்த்தவும் வலியுறுத்தி வாக்களிக்கும் உரிமை கோரி பதினைந்தாயிரம் உழைக்கும் பெண்கள் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி ஒரு பேரணியை நடத்தினர். இந்த நாளை அடுத்த ஆண்டு தேசிய பெண்கள் தினமாக அறிவித்தது அமெரிக்க சோசலிஸ்ட் கட்சி. இந்த நாளினை சர்வதேச தினமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தவர் கிளாரா ஜெட்கின். கோபன்ஹேகனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த உழைக்கும் பெண்களின் சர்வதேச மாநாட்டில் இந்த யோசனையை முன்வைத்தார் கிளாரா. அந்த மாநாட்டில் பதினேழு நாடுகளை சேர்ந்த நூறு பெண்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. சமூகம், அரசியல், பொருளியல் போன்ற துறைகளில் பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை கொண்டாடுவதற்கான நாளாக இந்த நாள் உருவெடுத்துள்ளது. ஆனால் பாலின பாகுபாட்டை எதிர்த்து உழைக்கும் பெண்கள் நடத்திய போராட்டங்கள், வேலை நிறுத்தங்களில் தான் இந்த நாளின் வரலாற்று வேர்கள் பதிந்துள்ளன. கிளாரா ஜெட்கின் ஒரு சர்வதேச பெண்கள் தினம் வேண்டுமென்ற யோசனையை முன்மொழிந்த போது எந்த நாளில் அதை கொண்டாட வேண்டும் என்று குறிப்பிட்டு எந்த தேதியையும் கூறவில்லை. முதலாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் போர் வேண்டாம், அமைதியும் ரொட்டியும் தான் தேவை என்று வலியுறுத்தி மார்ச் மாதம் எட்டாம் தேதி பெண்கள் போராட்டத்தை தொடங்கினர். நான்கு நாட்கள் நீடித்த இந்த போராட்டம் சர்வதேச மகளிர் தினம் என்ற கருத்துக்கு ஒரு உறுதியான வடிவத்தை கொடுத்தது. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலங்களில் குறைந்து வருவதன் காரணமாகவும் நாள்தோறும் தமது வாழ்வுக்காக அவை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறி அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்நாள் இரண்டாயிரத்தி பத்தில் இருந்தே உலக சிட்டுக்குருவிகள் நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மனிதரை சுற்றியுள்ள பொதுவான உயிரியல் பல்வகைமை மற்றும் அவற்றின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துக் கூறவும் இந்நாள் பயன்படுகிறது. மனிதனின் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய மாறுதல்கள், நவீன தகவல் தொழில்நுட்ப புரட்சி, இயற்கைக்கு மாறாக எடுக்கப்படும் சுற்றுச்சூழல் நடவடிக்கை போன்ற காரணங்களால் சிட்டுக்குருவி எனும் சிற்றினம் அழிவு பாதைக்கு தள்ளப்பட்டுள்ளது. குருவிகளில் இந்த அழிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே முதன் முதலாக அறிவியலாளர்கள் அவதானித்தார்கள். நாம் பார்த்தும் ரசித்தும் மகிழ்ந்த ஒரு சிறு பறவை இனம் நம்மிடமிருந்து விடைபெற்றுவிடக் கூடாது, முட்டையிட்டு அடைகாத்து தன் இனத்தை பெருக்கி மனித இனத்தை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அதற்கு ஏற்ற சூழல்களை உருவாக்குவதும் பாதுகாப்பதும் நமது பொறுப்பு. நாள்தோறும் தமது வாழ்வுக்காக அவை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறி அதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்நாள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து உலக சிட்டுக்குருவிகள் நாளாக நினைவு கூறப்படுகிறது.
மகிழ்ச்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபது அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வில் மகிழ்ச்சியின் முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதற்காக இந்நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒரு தேசத்தின் முன்னேற்றம் மனித மகிழ்ச்சி மற்றும் நல்வாழ்வை அதிகரிப்பதாக இருக்க வேண்டும், பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல என்ற செய்தியை பரப்புவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. சர்வதேச மகிழ்ச்சி தினத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தின்படி ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை இரண்டாயிரத்தி பதினொன்றில் மகிழ்ச்சியை அடிப்படையான மனித இலக்கு என்று அங்கீகரித்து பொருளாதாரத்திற்கு மேலும் உள்ளடக்கிய சமத்துவம் மற்றும் சமநிலையான அணுகுமுறைக்கு அழைப்பு விடுத்த ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. அனைத்து மக்களின் மகிழ்ச்சியையும் நல்வாழ்வையும் ஊக்குவிக்கும் வளர்ச்சி. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மகிழ்ச்சி பற்றிய முதல் ஐநா மாநாடு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை சர்வதேச மகிழ்ச்சி தினமாக மார்ச் இருபதை பிரகடனப்படுத்தியது. மகிழ்ச்சி என்பது திருப்தி, மனநிறைவு உள்ளிட்ட நேர்மறை உணர்ச்சிகளின் அனுபவமாகும். மகிழ்ச்சியாக இருப்பது உங்களை நன்றாக உணர வைப்பது மட்டுமல்லாமல் உண்மையில் பல ஆரோக்கிய நலன்களையும் தருகிறது. மார்ச் இருபதாம் திகதி உலக மகிழ்ச்சி தினம். உலகின் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் கவிதையின் பங்கை அதிகரிப்பதற்காக கவிதை தினம் கொண்டாடப்படுகிறது. மனிதாபிமான கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளின் மிக மதிப்புமிக்க சொத்தாக கவிதையை இந்த நாள் கொண்டாடுகிறது. ஒவ்வொரு நாகரிகமும் ஏதோ ஒரு கவிதை வடிவத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. அது அதன் மொழியில் ஒருங்கிணைக்கப்பட்டு குறிப்பிட்ட கலாச்சாரத்தின் அடையாளமாக மாறியுள்ளது. உலக கவிதை தினம் கலாச்சார வேறுபாடுகளை குறைப்பதிலும் சமூகங்களை நெருக்கமாக்குவதிலும் கவிதையின் பங்கை போற்றுகிறது. மார்ச் இருபத்தி ஓராம் திகதியை உலக கவிதை தினமாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் உலகளாவிய அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் கவிதை வகிக்கும் பங்கையும் யுனெஸ்கோ போற்றுகிறது. உலக கவிதை தினம் என்பது கவிஞர்களை கௌரவிக்கிறது மற்றும் ஒரு கலாச்சாரத்திற்கு குறிப்பிட்ட கவிதைகளை வாசிக்கும் பழைய மரபுகளை மீண்டும் கொண்டு வருகிறது. இது கவிதைகளை படிக்கவும் எழுதவும் ஊக்குவிக்கிறது. உலக கவிதை தினத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் கவிஞர்கள் தங்கள் கருத்துகள், அறிவு மற்றும் படைப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். கவிதை நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்படுகின்றன. பல நாடுகள் உலக கவிதை தினத்தை மார்ச் இருபத்தி ஓராம் திகதி அன்று கொண்டாடுகின்றன. உலக கவிதை நாள் மார்ச் இருபத்தி ஒன்று.
ஐக்கிய நாடுகள் அவையின் தீர்மானத்திற்கு இணங்க ஒவ்வொரு வருடமும் மார்ச் இருபத்தி இரண்டாம் திகதி உலகெங்கும் நீர் நாள் கொண்டாடப்படுகிறது. உயிருள்ள அனைத்து ஜீவன்களினதும் இயக்கத்திற்கு ஆதாரம் நீர். உயிரற்ற ஜடங்களின் தூய்மை பேண உதவுவதும் நீரே. நீரின்றி உலகமே இல்லை. எல்லா வளங்களுக்கும் மூலவளம் நீரே. உலக மக்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த உன்னத பொக்கிஷமே நீர். நீர் வளமானது சகல உயிரினங்களின் வாழ்க்கைக்கு அத்தியாவசிய தேவையாகும். அதனை பயன்படுத்துபவர்களிடையே மேலும் மேலும் தேவைகள் அதிகரிப்பதனால் இன்று நீர் போட்டி பொருளாகவும் சந்தை பொருளாகவும் கூட மாறிவிட்டது. நீர்வளத்தின் முக்கியத்துவம் எல்லா காலங்களிலும் உணரப்பட்டு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் பிரேசிலில் ரியோ டி ஜெனரோ நகரில் இடம்பெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சி குறித்து நடைபெற்ற ஐநா பேரவை கூட்டத்தொடரில் வைக்கப்பட்ட இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் செயல் திட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று ஜனவரி பதினெட்டாம் நாள் நாற்பத்தி ஏழாவது ஐநா பேரவை கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டின் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாவது நாள் உலக நீர் நாளாக கொண்டாடப்படுகின்றது. மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி உலக தண்ணீர் தினம். மார்ச் மாதத்தின் சிறப்பு தினங்களில் சிலவற்றை பார்த்திருப்பீர்கள். என்னால் முடிந்த அளவுக்கு உங்கள் முன் எடுத்து வந்திருக்கின்றேன். விடைபெறுவதற்கு முன்னதாக உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்கள் புனித நோன்பினை நோக்க தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்தில், இந்த புனிதமிகு அருள்மிகு மாதத்தில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் எந்த குறையுமின்றி நோன்பினை நோற்று இறைவனின் அருளை பூரணமாக பெற்று மீட்சி பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.